இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்துட்டு சிக்கன் குழம்பு. எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்புல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் எங்க பாட்டி வந்து நிறைய பேர் இருப்போம் இல்லையா, அதனால சிக்கன் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலா அது கூடவே தேங்காய் போட்டு குழம்பு வைப்பாங்க. செம்ம சிக்கனுக்கு ஈக்குவலா இதுவும் இருக்கும் தேங்காயும். அதனால நான் இன்னைக்கு தேங்காய் போட்டு சிக்கன் குழம்பு வைக்க போறேன். வாங்க பார்க்கலாம்.
சிக்கனுக்கு அடையாளமே இந்த தலை தான்.
ஆமா.
ஓகே ஓகே, தேங்காய்.
ஆல்ரெடி சிக்கன் குழம்புக்கு நான் வந்து செலவு வறுத்து வச்சிட்டேன்.
வறுத்து வச்சிருச்சு.
வறுத்து வச்சிட்டேன். இப்போ சிக்கனை தாளிச்சு விட்டுடலாம். அது கொஞ்ச நேரம் ஆறட்டும், நம்ம சிக்கன் தாளிச்சு விட்டுடலாம். அப்படியே கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. அது கூட கருவேப்பிலை. இப்போ இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இஞ்சி பூண்டு இந்த செலவுலயே நான் போட்டேன். அது இஞ்சி பூண்டு செலவுலயே சேர்த்ததுனால நான் வந்து கறி மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இந்த கறி கூடவே தேங்காய் சேர்த்துக்கணும், அதுதான் டேஸ்ட் வரும். இந்த கறி கூடவே உப்பு சேர்த்துக்கணும், கல் உப்பு. இப்போ நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கறி கூடவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள். இப்போ இவங்க ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம செலவை மிக்சியில போட்டு எடுத்துக்கலாம். கல்லில் ஆட்டினா சூப்பரா இருக்கும். ஆனா டைம் இல்லை நமக்கு. அதனால மிக்சியில போட்டு செலவு ஆட்டிட்டு வந்துடலாம். இது நல்லா வதங்கட்டும்.
சரி.
இப்போ இந்த வறுத்து வச்ச செலவு நல்லா ஆறிடுச்சு. அதனால மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். என்னென்ன போட்டிருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மசால் செலவு, பெருஞ்சீரகம் வாங்க, சீரகம், பட்டை, லவங்கம், இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் மறந்துட்டேங்க, தேங்காயும் சேர்த்துக்கணும். பாருங்க, சூப்பராக அரைச்சாச்சு.
சிக்கன் வந்து இப்படி வறுக்கும் போது சுருண்டு வரணும். அதுல உப்பும் அந்த டேஸ்ட் எல்லாம் இறங்கணும். அதனால நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வந்த பின்னாடி நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி, இந்த ஒரே ஒரு தக்காளி மட்டும் புழிஞ்சு விடணும். அப்பதான் அந்த கறியோட டேஸ்ட் இருக்கும். நிறைய தக்காளி போட்டோம்னா அந்த தக்காளி சாம்பார் மாதிரி ஆயிரும். புழிஞ்சு விட்டாவே டேஸ்டா இருக்குங்க. இப்போ இது கூடவே நாம வந்து அதுல மிளகாய் சேர்த்தல, அதனால மிளகாத்தூள், நம்ம சிக்கன் மசாலா நான் லைட்டா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலாவும் இந்த மிளகாத்தூளும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். வறுவல் பண்ணும்போது மசாலா, நம்ம காரம், உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கணும்னா அந்த கறி கூட சேர்ந்து அந்த ருசி தனியாக வரும். இது நல்லா வதங்கின பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இதுல வந்து ரெண்டு உப்பு கறின்னு சொல்லி இதுல 4 பீஸ் எடுத்து சாப்பிடுவாங்க அப்போலாம். இது வந்து செம்ம டேஸ்டா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கறி வதக்கும் போது இந்த இது என்னது, ஈரல், இந்த ஈரல் இந்த மாதிரி நல்லா கறியா உப்பு கறி, இதுதான் உப்பு கறின்னு சொல்லி எடுத்து சாப்பிடுவாங்க.
ஈரல்.
இது வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். பாருங்க, சூப்பரா வதங்கிடுச்சு. கறி வந்து சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இந்த பக்குவத்துல நம்ம அரைச்சி வச்சு செலவு ஊற்றிக்கலாம்.
செலவு தூள், செலவு தூள் எல்லாம் ஊற்றியாச்சு.
செலவு தூள் எல்லாம் ஊற்றியாச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து தண்ணி குழம்பு, சிக்கன் குழம்பு, தண்ணி சிக்கன் குழம்புங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம்.
தண்ணி குழம்பு,
பாருங்க, இந்த அளவுக்கு. நம்ம அதே கெட்டியா வேணும்னாலும் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். இது வந்து இட்லிக்குங்கிறதுனால தண்ணி ஆட்டம் வச்சா அது ஒரு டேஸ்டா இருக்குங்க.
இது எவ்வளோ நேரம் வேகணும்?
இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேகணும்.
சரி சரி.
இப்போ வேகட்டும், அப்புறமேல் பார்த்துடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி பண்ணி விட்டாச்சு. அது வேகறதுக்குள்ள நம்ம வந்து இந்த பக்கம் இட்லி ஊற்றிக்கலாம். இட்லியும் சூடா ஊற்றி வச்சா.
இப்போ தண்ணி ஊற்றியாச்சா?
இப்போ வந்து இட்லி ஊத்துறதுக்கு தண்ணி இட்லி போனையில ஊற்றி பற்ற வச்சாச்சு. இப்போ உலை காய்ச்சி இட்லி அந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
Okay okay.
மாவு ரெடி பண்றேன்.
மாவு ரெடி ஆகுது.
ஆமாம். இதுக்கு வந்து உப்பு, சோடாப்பு லைட்டாக கொஞ்சமாக போட்டு கலக்கியாச்சு. இந்த பக்குவத்தில் கலக்கி ஊற்றினா தாங்க இட்லி சூப்பராக இருக்கும். நம்ம இது ஆமாம், இது சூப்பராக வரும் இட்லி. இட்லி உலகாயத்துக்குள்ள நம்ம தட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ தட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. அது உலகாயறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது வரையிலும் நம்ம ரெண்டு பாத்திரம் தான் இந்த டைம்ல கழுவி போட்டுடலாம். இந்த பாத்திரம் அப்பப்போ கழுவி போட்டோம்னா நமக்கு ஒரு வேலை ஆகும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமா. அப்படியே தேங்காய் போட்டு சிக்கன் போட்டு சிக்கன் தண்ணி குழம்பு வச்சாலே அது டேஸ்டே தனிங்க. ஆமாம், அப்போல்லாம் இது மாதிரி செஞ்சு இட்லி நாலு போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் அந்த கொதிக்கும் போதே எடுத்து ரெண்டு இட்லி போட்டு கொடுப்பாங்க பாரு, அதெல்லாம் வேற லெவல். காயவில்லை.
Okay okay.
காயிட்டு. குழம்புனா இப்படிதான் அந்த காலத்து குழம்பு, தண்ணி குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ இட்லி ஊத்துறதுக்கு வாழை பாருங்க, சூப்பரா கொதிச்சு வந்துருச்சு.
ஆ ஆ
இப்படி கொதிச்சு பின்னாடி தான் இட்லி ஊற்றணும். வச்சு அழகா அழுத்தி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். சூப்பரா இது ஒரு 15 நிமிஷம் வேகணும்.
ம் ம்
இப்போ இது வந்து இட்லியும் வேகுது, குழம்பும் கொதிக்குது. இப்போ ரெண்டும் கரெக்டா வெந்துக்கும், சாப்பிட்றதுக்கு ரெடியா ஆயிக்கும். அதனால ஒரு 15 நிமிஷம் அதுவும் வேகட்டும், இதுவும் கொதிக்கட்டும்.
வெயிட் பண்ணலாம்.
வெயிட் பண்ணலாம்.
ஓகே.
ஓகே. பாருங்க, குழம்பும் கொதிச்சிருச்சு, இட்லியும் வெந்துருச்சு. சூப்பரா தண்ணி குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு.
சிக்கன் தண்ணி குழம்பு. இப்போ இந்த மாதிரி மேல புகை வந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க. இப்போ பாருங்க. பாருங்க, சூப்பரா இட்லி வந்துருச்சு.
ஆ ஆ
அழகா வந்துருச்சு. உங்களுக்கு நல்லா இட்லி செய்ய தெரியறவங்க இது வந்து இப்படி பார்த்தா கண்டுக்குவாங்க. அப்படி சப்போஸ் செய்ய தெரியாதவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து ஒரு குச்சி விட்டு பாத்தீங்கன்னா அதுல ஒட்டாம வரும். அப்படின்னா வெந்துக்குச்சுன்னு அர்த்தம். அதுல குச்சியில ஒட்டி வந்துச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம்.
ஓகே. ஆ, பார்த்தாச்சா?
பாருங்க, ஒட்டல.
ஆ ஆ
இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி தண்ணி ஊற்றி இப்படி எடுத்துக்குவோம்.
எடுத்து வச்சாச்சு.
இப்போ பாருங்க, இந்த சுத்திலையும் ஒட்டாம இருக்கிறதுக்கு. ஓகே.
இந்த இட்லியை இப்படி எடுத்து இதை ஃபர்ஸ்ட் கொட்டிக்கலாமா? இதை எடுத்து சாய்ச்சி கொட்டினோம்னா சூடு. இங்க பாருங்க, ஒட்டாம வரணும் இப்படி துணியில.
ம்.
இந்தா.
ஆஹா.
இப்படி ஒட்டாம வரணும் இட்லி.
ம்.
சூப்பரா இருக்கா?
ஆ.
பாருங்க.
சூப்பர்.
ஆவி பறக்க பறக்க எப்படி இட்லி.
ஆ.
சூப்பரா கொதிச்சிருச்சு. இப்ப பாருங்க, குழம்பும் சூப்பரா கொதிச்சிருச்சு.
ம்.
இனிமேல் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
பாருங்க, சுட சுட இட்லி ஆவி பறக்க சிக்கன் தண்ணி குழம்பு.
ம்.
இந்த தேங்காயோட அப்பெல்லாம் தேங்காயோட போட்டு தாங்க குழம்பு வைப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால பத்தாது, அந்த டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ம்.
அதனால இப்படி போட்டு சுட சுட இப்படி தண்ணி குழம்பு ஊற்றி பாருங்க, இப்படி ஊற்றி கொடுப்பாங்க பாரு.
ம். ம். ம்.
இப்படி கொடுப்பாங்க பாருங்க.
ம்.
அப்படியே சும்மா பட்டை கிளப்பும் டேஸ்ட்.
ஆ.
அப்படியே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க, சொல்லவே தெரியாது.
ம்.
எல்லாம் சுத்திலேயே உட்காந்து சாப்பிடும்போது ருசி இது.
ம். ம்.
ஓகேங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் தண்ணி குழம்பு, தேங்காய் போட்டு தண்ணி குழம்பு.
ம்.
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.